அவர் ரோட்டரி அமைப்புல தான் இருந்தாரு, தலைவராகவும் இருந்தாருங்க. என் சித்தி நான் போறப்பெல்லாம் என்ன சொல்லுன்னா, சொல்லிட்டேனா ஐயோ தயவு செய்து, ஆமா கச்சமங்கலம் குரூப்னு ஞாபகப்படுத்துறாரு வேறங்க, அதுல மட்டும் போட மாட்டாங்களா, என்ன ஈக குணம் பாருங்களேன். ரொம்ப மகிழ்ச்சிங்க. இப்ப வந்து நீங்க வந்து என்ன மாட்டி விடுறதுக்கு டீம் ரூம் போட்டு யோசிப்பீங்க போல இருக்கு. நான் போகிற போதெல்லாம் எதுக்கு இந்த மனுஷனுக்கு வேண்டாத வேலை, கிளப்ல இருக்கிறதுங்க வேண்டாத வேலை, இவர் பாட்டுக்கும் உறுப்பினரை சேர்க்கிறேன்னு பேரை சேர்த்து விட்டுறாரு, எவனும் பணம் கட்ட மாட்டான், இவர் கடைசியில இவர் பணத்தை போடுறாரு, பெரிய இம்சையா இருக்குயா. எல்லாம் வரப்ப ஓகே ஓகேன்றாங்க, எந்த ப்ராஜெக்ட்னாலும் ஓகே ஓகேன்றாங்க, கடைசியில இவர் பணத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. முதல்ல இந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒரு கிளப்ல உதவி செய்யணும் போல இருக்கு. இந்த மனுஷன் பாடா, இது நான் போறப்பெல்லாம் இதுதான் பஞ்சாயத்துங்க, இதேதான் பஞ்சாயத்து. இவரு எல்லாரையுமே அது அவரு பண்ற கூத்து இருக்குல்ல, நீ உறுப்பினரா சேர்த்தேன்றதையாவது அவன்கிட்ட சொல்லணும்ல. ஏங்க ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப அவன் ஏதோ பஃபே சிஸ்டம் சாப்பாடு கீப்பாடுன்னு வந்தவனை நீ தான் உறுப்பினர்னு பொறுப்பு கொடுத்தா இந்த சிக்கல்லாம் இருக்குங்க. நீங்க குடும்பத்தை எதிர்கொள்வது இருக்குல்ல, உங்கள் நேரத்தை கொடுப்பது அவ்வளவு சிக்கல் இருக்கும். அதை தாண்டி உதவுற ஒரு விஷயத்துக்கு வர்றது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது. குடும்ப உறவுகள் உங்களை புரிந்து கொள்வது, குடும்பம் புரிந்து கொள்வது. இல்லாட்டி ஏதோ ஒரு கிளப்ல இருக்கிறதுக்கு பழைய காலத்துல எல்லாம் கிளப்புன்னு சொல்லிட்டு சூதாட்டம் சீட்டு அப்படி இருக்குல்ல. எங்க அந்த எக்ஸோட பாட்டி அது சொல்லுது, இந்த பைய பாருங்க இந்த கிளப்பு கிளப்புன்னு இன்னும் இந்த மாதிரி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. என் பாட்டி அது கிளப்புன்றது அது இல்லம்மா நீ வேற அப்படின்னு. இவ்வளவையும் தாண்டி நீங்கள் சமூகத்திற்கு வர்றது இருக்குல்ல, ரொம்ப பெரிய விஷயங்க. அதுவும் இந்த காலகட்டத்தில் கன்சியூமரிசம், உங்கள் வாழ்க்கை உங்களை துரத்தி கொண்டே இருக்கிறது. நமக்கு 1000 தேவைகள் இருக்கு, 1000 செலவுகள் இருக்கு. நம்மை தாண்டி யோசிப்பதற்கு இந்த காலம் நம்ம விடவே இல்லை. நமக்கு 1000, 25 வருஷத்துக்கு இஎம்ஐ கட்டணும், மருத்துவ செலவு, குழந்தைகளை படிக்க வைக்கணும். வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்றால் நமக்கே போதுமானதாக இல்லை, நமக்கே பற்றாக்குறை பட்ஜெட் தான். ஆனாலும் என் முழு வயிறில் முக்கால் வயிறு நிறைந்தால் போதும், கால் வயிற்று உணவை எடுத்து தருகிறேன்னு தரீங்க பார்த்தீங்களா?
இன்றைய நூற்றாண்டில் இந்த காலகட்டத்தில் ரோட்டரி அமைப்பில் இருந்து பொது சேவை செய்வதுதான் சிறப்பானது, முன்பல்ல சார். வாழ்க்கையில் ரொம்ப யோசித்தால் இந்து தர்மத்தில் ஒரு நம்பிக்கை உண்டுங்க. பொது சேவை. நம்ம முன்னோர்கள் எல்லா மதங்கள் சேவை செய்வதை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்திருக்கலாம். அதை பத்தியே யோசிக்கிறான். 4 படிநிலைகளை ஒவ்வொருவருக்கும் படைத்தது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இதான் 4 படிநிலை. பிரம்மச்சரியம், பிரம்மச்சரியத்துல கற்றுக்கொள். கிரகஸ்தன், குடும்பஸ்தன், வானப்பிரஸ்தம்ன்ற ஒரு நிலையை கொண்டு வந்தான். அதுக்கு என்ன நிலைன்னா, குடும்பத்திலிருந்து கொஞ்சம் அப்படி ஒதுங்குவது, குடும்ப பொறுப்புகளிலிருந்து அப்படி கொஞ்சம் ஒதுங்குவது வானப்பிரஸ்த நிலை. சாவியை கொடுத்துடணும், மருமக வந்துட்டான்னா சாவியை எடுத்து கொடுத்துடணும், கொஞ்சம் விலகி இருக்கணும். ஏன் அந்த வானப்பிரஸ்த நிலைக்கு உங்களை தள்ளுகிறான் என்றால், அப்போதுதான் நீ சேவை மனப்பான்மைக்கு வரணும், இல்லாட்டி வர முடியாது. உன் குடும்பம் குடும்பம் குடும்பம். இன்னமும் பாருங்க சார், நான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன் சார். ஒருத்தர் அவருக்கு பெரிய சர்ஜரி, அவர் பதட்டத்திலேயே இருக்கிறாரு. நான் கேட்டேன், ஏங்க பதட்டம்? ஆப்ரேஷனை நினைச்சானே. ஆப்ரேஷனை நினைச்சு இல்லை, அப்புறம் என்ன அப்படின்னு. ஏதோ ஒரு பெரிய ஸ்கூலாம், எல்கேஜியில் அவங்க பேர பையன் என்ட்ரன்ஸ் எழுத போறான், கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு அப்படின்னு. ஐயோ, நீ ஏன் பதட்டமா இருக்க, அதை அவன் பார்த்துக்குவான். கடைசி வரைக்கும், சாகர கடைசி நொடி வரைக்கும் என் குடும்பம், என் பேரப்புள்ள, இப்படியே வாழ்க்கையை வாழ்வது இருக்குல்ல, உங்களால சேவைக்கு வர முடியாது. அடுத்து சொல்றான் சந்நியாசம்ன்றான். சந்நியாச நிலை எதற்காக சொல்கிறான் என்றால், பரதேசம் போறதல்ல. சந்நியாச நிலை என்பது நீங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் சந்ததி இதையெல்லாம் விட்டுட்டு பொது சேவைன்ற இடத்திற்கு உங்களை நகர்த்துவது. அதுக்குதான் சந்நியாசத்தை நோக்கி நகர்த்துறான். ஆனா என்ன பெரிய பிரச்சனை தெரியுங்களா? என்ன பெரிய அதிசயம் தெரியுமா? நீங்கள், நான் பெருமைக்காக சொல்லல, கிரகஸ்த நிலையிலிருந்தே நீங்கள் சேவையாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் பெரிய விஷயம். கிரகஸ்த நிலையிலிருந்து. மகாபாரதத்துல ஒரு பெரிய விஷயம் உண்டுங்க. இப்ப சிலர்லாம் சொன்னாங்க, குடும்பத்தோடு உதவி செய்தார்கள் அப்படின்னு. குடும்பமாக நான் என் கணவர் உதவி செஞ்சோம். சில குடும்பங்கள்ல பசங்க உதவி செய்யறது. நான் ரொம்ப ஒரு நுணுக்கமான இடத்துக்கு வரேன். கொஞ்சம் எல்லாரும் மொபைல் ஆஃப் பண்ணா ப்ளீஸ், ப்ளீஸ், கொஞ்சம் ப்ளீஸ், thank you sir. உதவுறது சாதாரண விஷயம் இல்லை. குடும்பத்தோடு ஒரு வேத வாக்கியம் உண்டு, உன்னுடைய தர்மத்தை உன்னுடைய மனைவி ஏற்றுக்கொண்டு உன் கரம் பிடிக்கிறாள் என்றால் நீ பாக்கியவான்.
மனைவி, நீ செய்கிற உன் தர்மத்தை உன்னுடைய மகன்கள் எடுத்து செல்கிறார்கள் என்றால் நீ மகா ஆத்மா என்று வேத வாக்கியம் சொல்கிறது. அப்படி நடக்கிறது இல்லை. எல்லா குடும்பமாக வந்து உதவுறீங்கல்ல, பெரிய விஷயம். இறைவனே உன்னதமாக பார்க்கிற விஷயம்.